Hi students, good evening. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, Group4 2024 கவுன்சிலிங்க்கான, அதாவது JA counselling and VAO counselling வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குது. ஓகேவா? அதில் விஏஓ முடிஞ்சிச்சு, ஜேஏ வந்து பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, எஸ்சியில் முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து ஒரு 4 நாள், ஓகேங்களா? புதன், வியாழன், வெள்ளி அண்டு திங்கக்கிழமை, ஓகேவா? 4 நாள் கவுன்சிலிங் இருக்குது. அதுலேயும் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது முடிஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைப்பிஸ்ட் கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஒரு 24ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி 25ஆம் தேதி வரலும் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் நடக்குது. ஓகேங்களா? சரி, இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலிங் எப்படி போவோம், அதனுடைய அனலைஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஏன்னா ஜேஏ அண்டு விஏஓ நாம சொன்னது தான் கட் ஆஃபாக வந்து வந்திருக்குது. ஓகேங்களா? நம்ம சொல்லியிருந்தோம் பிசி எம்பிசி 168-உம் எஸ்சி வந்து 164 சொல்லியிருந்தோம். ஸோ அதில் தான் இப்போ முடிஞ்சிருச்சு, நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனலைஸ் பண்ணிடலாம். அனலைஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்வி இருக்குது, அதுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக பதில் சொல்லுங்கள். ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் கேட்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இதை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எக்ஸாக்டாகவே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ எந்த ரேங்க் வரலும், எத்தனாவது நாள் வரலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டு ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், மிக தெளிவாக ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைப்பிஸ்ட்டு, ஓகேங்களா? ஸோ டைப்பிஸ்ட் கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2024 டு 25. ஓகேங்களா? ஸோ டைப்பிஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போ ஸ்டார்ட் ஆகுது? பிப்ரவரி. ஓகேங்களா? பிப்ரவரி 24 டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 5 வரலும் நடக்குது. ஓகேங்களா? மார்ச் 5 வரலும் நடக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த தேதி இல்லாமல் 24 பிப்ரவரி 24, 25, 26, 27, 28, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3, 4, 5. ஓகேங்களா? ஸோ இந்த தேதி இல்லாமல் இப்போ மார்ச் 6 யாருக்காவது வந்திருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதேமாதிரி மார்ச் 17 யாருக்காவது வந்திருந்தா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டேட்டில் ஏதாவது யாருக்காவது வந்திருந்தா, அது நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரியாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மல் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டில் ரெண்டு டேட்டில் மார்ச் 6உம் மார்ச் 17உம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெமோ வந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டேட்டில் எங்களுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 6 வரலும் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. பிப்ரவரி 24லேருந்து மார்ச் 6 வரலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டைப்பிஸ்ட் கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ மெமோ விடும்போது 5 வரலும் தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காட்டியிருக்கிறாங்க, 6 காட்டல. ஓகேங்களா? ஆனால் சில பேர் வந்த மாதிரி சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். அப்போ தான் நம்ம அனலைஸுக்கு வந்து இது பக்காவாக நம்ம எடுக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி 17ஆம் தேதியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெமோ வந்து இருக்கிறதா ஒரு இதில் காட்டியிருந்தாங்க, அதையும் நம்ம பார்த்துருந்தோம். அதனால இந்த தேதியில் வந்தவங்களும் யார் இருந்தாலும் டைப்பிஸ்ட்டில் வந்து வந்திருந்தா நீங்கள் வந்து இதை நம்மளுக்கு என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதில் என்னன்னு நம்ம வெரிஃபை பண்ணிடலாம். ஓகேவா?
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து டைப்பிஸ்டில் பிசி, ஓகேங்களா? பிசி கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்கிறது full and full communal rank, ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் நான் என்ன சொல்ல போகிறேன், இப்போ நான் கம்யூனல் ரேங்க் பற்றி மட்டும்தான் நான் கேட்க போகிறேன், புரியுதுங்களா? ஓவரால் ரேங்கை பற்றி நான் சொல்லலை. உங்களுடைய வரிசை எண் உங்களுக்கு வந்திருக்கும், சீரியல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாறி வந்திருக்கும், ஓகேங்களா? நான் இப்போ இது ரெண்டு பற்றியுமே நான் பேசலை, ஓவரால் ரேங்கை பற்றி நான் பேசலை, சீரியல் நம்பர் பற்றி நான் பேசலை, ஓகேங்களா? இப்போ நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பேச போகிறது யாரை பற்றி? கம்யூனல் ரேங்கை பற்றி மட்டும்தான். நான் இப்போ கேட்கறதுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனல் ரேங்க் தான் நீங்கள் பதில் சொல்லணும் இப்போ, ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ நீங்கள் ஒரு பிசி கம்யூனிட்டின்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? உங்களுடைய கம்யூனல் ரேங்கு 1லேருந்து 1100 வரல இருக்கணும், ஓகேங்களா? பிசி கம்யூனிட்டி வந்தால் 1லேருந்து 1100 வரல இருக்கணும். இந்த ரேங்க் வரல 1100 வரல இருக்கிறவங்க உங்களுக்கு எந்த டே வந்திருக்குது, ஓகேங்களா? அதாவது டேட்டு, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைமிங், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேபிள், அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணலாம். ஸோ இது வந்து நம்ம அழகாக அனலைஸ் பண்ணி கொடுத்துடலாம், ஓகேங்களா? ஸோ யாருக்கு கிடைக்க போகுது என்ன அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், அழகாக நம்ம சொல்லிடலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பிசி கம்யூனிட்டி 1லேருந்து இந்த 1100 வரலும் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், இந்த கமெண்ட் பண்ணுங்க. இந்த டேட்டு, டைமிங், என்ன டைமிங் உங்களுக்கு கூப்பிட்டுருக்காங்க, 10 மணி பேஜா இல்லை 11:30 பேஜா, டேபிள் எத்தனை நம்பர் டேபிள், புரியுதுங்களா? அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணுங்க, சொல்லிடுங்க, ஓகேங்களா? ஸோ கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? இது நம்மளுக்கு ப்ரிடிக்ஷனுக்கு பக்காவாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரியே சேம் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி, ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எம்பிசிக்கு நம்ம சொல்லிடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனல் ரேங்கு, ஓகேங்களா? மறுபடியும் நான் இவங்களுக்கும் சொல்கிறது என்னன்னா கம்யூனல் ரேங்க் தான், ஓகேங்களா? ஓவரால் ரேங்கோ அல்லது சீரியல் நம்பரோ கிடையாது, ஓகேங்களா? கம்யூனல் ரேங்கு 1லேருந்து, ஓகேவா, 950, ஓகேங்களா? Communal rank, MBC communal rank typist full and full. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் தான், ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் டைப்பிஸ்ட் பற்றி தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், ஓகேங்களா? அப்போ டைப்பிஸ்ட் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1லேருந்து 950, ஓகேங்களா? ஸோ 950 ரேங்க் வரல இருக்கக்கூடிய எம்பிசி டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்மளுக்கு கமெண்ட் பண்ணலாம், ஓகேங்களா? உங்களுக்கு என்ன டேட்டில் வந்திருக்குது, என்ன டைமில் உங்களை வந்து கூப்பிட்டுருக்குறாங்க, அதே மாதிரி எந்த டேபிளுக்கு உங்களை உட்கார சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ மென்ஷன் பண்ணால் நம்ம அனலைஸ் அழகாக பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ ஆஸ் வெல் அஸ் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, ஓகேங்களா? ஸோ எஸ்சி கம்யூனிட்டி பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா 1 to 625, ஓகேங்களா? 1 to 625 வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கம்யூனல் ரேங்கு, ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனல் ரேங்க் தான். ஓவரால் ரேங்கோ சீரியல் நம்பரோ எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனல் ரேங்க் தான் நீங்கள் பார்க்கணும், புரியுதுங்களா? Full and full communal rank தான் நீங்கள் பார்க்கணும், ஓகே. இப்போ பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 625 வரல இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான எந்த டேட்டில் வந்து உங்களை கூப்பிட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி எந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டுருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேபிள் வந்து கூப்பிட்டுருக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அழகாக ப்ரிடிக்ஷன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம். ஓகேவா? பிசிஎம் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 125 இருக்கிறவங்க எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி எஸ்சிஏ. ஓகேவா? எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 1 to 85 இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? என்ன டேட்டு, என்ன டைமு, என்ன டேபிளில் வந்துருக்குது அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி. ஓகேங்களா? எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 to 70. ஓகேங்களா? Communal rank, ST communal rank 1 to 70 இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணி உங்களுடைய டைமிங் சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் கேட்ட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள என்ன பண்ணிடலாம், அழகாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் கட் ஆஃப் நம்ம எப்படி ஜேஓக்கு பக்கா ப்ரிடிக்ஷன் பண்ணணுமோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணிடலாம், சொல்லிடலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டுங்க. இப்போ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி. ஓகேவா? ஸ்பெஷல் கேட்டகரி பொறுத்தவரையிலும் DW, PWD and ex service man. ஓகேங்களா? எக்ஸ் சர்வீஸ் மேனு. ஓகேவா? இதில் வந்து நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? இது மூணில் நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, டைப்பிங் முடிச்சிருக்கிறீங்களா? ஓகேங்களா? டைப்பிங் முடிச்சிருந்தா உங்களுடைய என்னது உங்கள் ரேங்கு, ஓவரால் ரேங்க் தான் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஜேஏவாக இருந்தாலும் சரி, டைப்பிஸ்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஓவரால் ரேங்க் தான் சொல்லியிருப்பாங்க. அந்த ஓவரால் ரேங்க் நீங்கள் சொல்லுங்கள், என்ன டேட்டில் கூப்பிட்டுருக்காங்க, என்ன டைமு, என்ன டேபிள் அப்படிங்கிறத இந்த மூணு பேருமே நீங்கள் என்ன பண்ணலாம், எங்களுக்கு சொல்லலாம். உங்களுக்கும் நான் ப்ரிடிக்ஷன் வந்து இப்போ நான் சொல்லிடுவேன். நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் என்ன பண்ணிடுவேன், ஸ்பெஷல் கேட்டகரிக்கு நான் சொல்லிடுவேன். அதனால ஸ்பெஷல் கேட்டகரி நீங்கள் விட்டுற வேணாம். ஸ்பெஷல் கேட்டகரி இந்த வீடியோ பார்த்தா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டில் எவ்வளோ ரேங்க் வந்துருக்கீங்க, உங்களை எந்த டேட்டில் கூப்பிட்டுருக்காங்க, என்ன டைமில் கூப்பிட்டுருக்காங்க, என்ன டேபிளில் கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தயவுசெய்து மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒரு கிளியரான ப்ரிடிக்ஷன் போட்டு நம்ம எல்லாத்துக்கும் கரெக்டாக நம்ம சொல்லிடலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனியாக கட் ஆஃப் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? Okay friends, thank you.